ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குரானும் பாகம் ஆறு, அதிகாரம் இரண்டு, ஸூரத்துல் பகரா பாகம் ஐந்து, வசனங்கள் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஆறு வரையும் அந்த வசனங்களை சார்ந்த விவிலிய வார்த்தைகளையும் பற்றி பார்ப்போம். நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். மேலும் உங்களுக்கு தீய நோவினை செய்து கொண்டிருந்த பிர்அவ்னுடைய கூட்டத்தாரிலிருந்து நாம் உங்களை விடுவித்தோம். அவர்கள் உங்கள் ஆண் பிள்ளைகளை கொன்றுவிட்டு உங்கள் பெண் பிள்ளைகளை மட்டும் உயிருடன் வாழவிட்டு வந்தார்கள். அதில் உங்கள் இறைவனுடைய ஒரு பெரும் சோதனை ஏற்பட்டிருந்தது. இப்பொழுது வாசித்த குரானில் உள்ள வார்த்தை விவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் உள்ள விடுதலை பயணம் நூலில் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல் இருபத்தி இரண்டாம் வசனம் வரை அந்த நிகழ்வு உள்ளது. அதை நாம் இப்போது பார்ப்போம். எபிரேயரின் மருத்துவ பெண்களான சிப்ரா, பூவா என்பவர்களிடம் எகிப்திய மன்னன் கூறியது, எபிரேய பெண்களின் பிள்ளை பேற்றின் போது நீங்கள் பணி புரிகையில் குறிகளை கவனியுங்கள். ஆண் மகவு என்றால் அதை கொன்று விடுங்கள், பெண் மகவு என்றால் வாழட்டும். ஆனால் அந்த மருத்துவ பெண்கள் கடவுளுக்கு அஞ்சி இருந்ததால் எகிப்திய மன்னன் தங்களுக்கு கூறியிருந்தபடி செய்யவில்லை. மாறாக ஆண் குழந்தைகளையும் அவர்கள் வாழவிட்டார்கள். எனவே எகிப்திய மன்னன் மருத்துவ பெண்களை அழைத்து அவர்களை நோக்கி, ஏன் இப்படி செய்து ஆண் குழந்தைகளை வாழ விட்டீர்கள் என்று கேட்டான். அதற்கு மருத்துவ பெண்கள் பார்வோனை நோக்கி, எகிப்திய பெண்களை போன்றவர் அல்ல எபிரேய பெண்கள், ஏனெனில் அவர்கள் வலிமை கொண்டவர்கள். மருத்துவ பெண் வரும் முன்னரே அவர்களுக்கு பிள்ளை பேறு ஆகிவிடுகிறது என்று காரணம் கூறினர். இதன் பொருட்டு கடவுள் மருத்துவ பெண்களுக்கு நன்மை செய்தார்.
இஸ்ரவேல் மக்களையும் எண்ணிக்கையில் பெருக செய்தார். அவர்கள் ஆள்பலம் மிக்கவர் ஆயினர். இம் மருத்துவ பெண்கள் கடவுளுக்கு அஞ்சி இருந்ததால் அவர் அவர்கள் குடும்பங்களை தழைக்கச் செய்தார். பின்னர் பார்வோன் தன் குடிமக்கள் அனைவருக்கும் ஆணை விடுத்து, பிறக்கும் எபிரேய ஆண் மகவு அனைத்தையும் நைல் நதியில் எறிந்து விடுங்கள், பெண் மகவையோ வாழ விடுங்கள் என்று அறிவித்தான். இப்போது வாசித்த விவிலியத்தின் அழகான நிகழ்ச்சியை ஒரே ஒரு வசனமாக சூரத்துல் பகரா நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்கிறது. இனி சூரத்துல் பகரா ஐம்பதாம் வசனத்தை வாசிப்போம். ஐம்பதாம் வசனம், மேலும் உங்களுக்காக கடலை பிளந்து நாம் உங்களை காப்பாற்றி உங்களை பின்தொடர்ந்து வந்த பிராவுனுடைய கூட்டத்தாரை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே மூழ்கடித்தோம். இந்த வசனத்தை நாம் விவிலியத்திலிருந்து பார்ப்போம். விடுதலை பயணம் அதிகாரம் பதினான்கு வசனம் பதினைந்து முதல் முப்பது வரை வாசிக்க கேட்போம். ஆண்டவர் மோசேயை நோக்கி, ஏன் என்னை நோக்கி அழ வேண்டும்? முன்னோக்கி செல்லும்படி இஸ்ரவேல் மக்களிடம் சொல். கோலை உயர்த்தி பிடித்தவாறு உன் கையை கடல் மேல் நீட்டி அதனை பிரித்து விடு. இஸ்ரவேல் மக்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து செல்வார்கள். நான் எகிப்தியரின் மனத்தை கடினப்படுத்துவேன். அவர்கள் இஸ்ராயேலரை பின்தொடர்ந்து செல்வார்கள். அப்போது பார்வோனையும் அவனுடைய படைகள், தேர்கள், குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாட்சியுறுவேன். பார்வோனையும் அவன் தேர்களையும் குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாட்சியுறும் போது நானே ஆண்டவர் என்று எகிப்தியர் உணர்ந்து கொள்வர் என்றார். இஸ்ரவேல் அணிவகுப்புக்கு முன் சென்று கொண்டிருந்த இறை தூதர் இடம் பெயர்ந்து அவர்களுக்கு பின் வந்து நின்றார்.
மேகத்தூணும் இடம் பெயர்ந்து முன் பக்கத்திலிருந்து அவர்களுக்கு பின்பக்கம் வந்து நின்று கொண்டது. அது எகிப்தியரின் அணிவகுப்புக்கும் இஸ்ரவேலரின் அணிவகுப்புக்கும் இடையே சென்று கொண்டிருந்தது. அந்த மேகம் எகிப்தியருக்கு இருளாகவும் இஸ்ரவேலருக்கு இரவில் ஒளியாகவும் அமைந்தது. இதனால் இரவில் எந்த நேரத்திலும் அவர்கள் இவர்களை நெருங்கவில்லை. மோசே தம் கையை கடல் மேல் நீட்டவே ஆண்டவர் கீழை காற்றை இரவு முழுவதும் வன்மையாக வீச செய்து கடலை பின்வாங்க வைத்து உலர்ந்த தரையாக்கினார். நீர்த்திரள் பிரிக்கப்பட்டது. வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் உள்ள நீர்த்திரள் அவர்களுக்கு சுவராக விளங்க இஸ்ரவேல் மக்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து சென்றனர். எகிப்தியர் அவர்களை துரத்தி சென்றனர். பார்வோனின் குதிரைகள், தேர்கள், குதிரை வீரர்கள் அனைவரும் அவர்களுக்கு பின்னால் நடுக்கடல் வரை சென்றனர். பொழுது புலரும் முன் நெருப்பும் மேகமுமான தூணிலிருந்து ஆண்டவர் எகிப்தியரின் அணி வகுப்புகளை பார்த்து அந்த எகிப்திய அணிவகுப்புகளை நிலை குலையச் செய்தார். அவர்களுடைய தேர்களின் சக்கரங்களை அவர் புதைந்து போகச் செய்ததால் தேரோட்டுவது அவர்களுக்கு கடினமாயிற்று. அப்போது எகிப்தியர் இஸ்ராயேலரிடமிருந்து, நாம் ஓடிச் சென்று விடுவோம், ஏனெனில் ஆண்டவர் தாமே அவர்கள் சார்பாக நின்று எகிப்தியராகிய நமக்கு எதிராக போரிடுகிறார் என்றனர். ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீர்த்திரள் எகிப்தியர் மேலும் அவர்கள் தேர்கள் குதிரை வீரர் அனைவர் மேலும் திரும்பி வரச் செய்வதற்காக உன் கையை கடல் மேல் நீட்டு என்றார். மோசே தம் கையை கடல் மேல் நீட்டவே காலையில் விடியும் நேரத்தில் கடல் தன் முன்னைய நிலைக்கு திரும்பி வந்தது. அதற்கு எதிர்பட அஞ்சி எகிப்தியர்கள் விரைந்தோடுகையில் ஆண்டவர் எகிப்தியரை நடுக்கடலில் அமிழ்த்தினார். திரும்பி வந்த நீர்த்திரள் தேர்கள், குதிரை வீரர்கள் மற்றும் கடலுக்குள் துரத்தி சென்ற பார்வோனின் படைகள் அனைவரையும் மூடிக்கொண்டது. அவர்களில் ஒருவன் கூட தப்பவில்லை.
ஆனால் இஸ்ரவேல் மக்கள் கடலின் உலர்ந்த தரையில் நடந்து சென்றனர். நீர்த்திரள் வலப்புறமும் இடப்புறமும் அவர்களுக்கு சுவராக நின்றது. இவ்வாறு ஆண்டவர் அந்நாளில் எகிப்தியர் பிடியினின்று இஸ்ரவேலருக்கு விடுதலை அளித்தார். கடற்கரையில் எகிப்தியர் செத்து கிடப்பதை இஸ்ரவேலர் கண்டனர். இப்போது வாசித்த விவிலியத்தின் அழகான நிகழ்ச்சியை ஒரே ஒரு வசனமாக சூரத்துல் பகரா வசனம் ஐம்பதில் சொல்லப்பட்டிருந்தது. இனி சூரத்துல் பகரா ஐம்பத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். ஐம்பத்தி ஒன்றாம் வசனம். இன்னும் தௌராத் வேதத்தை கொடுத்த கொடுக்க மூசாவுக்கு நாம் நாற்பது இரவுகளை வாக்களித்திருந்தோம். அதற்காக அவர் சென்ற பின்னர் அவர் திரும்பி வருவதற்குள்ளாகவே நீங்கள் வரம்பு மீறி ஒரு காளை கன்றை தெய்வமாக எடுத்துக் கொண்டீர்கள். இப்பொழுது வாசிக்க கேட்ட சூரத்துல் பகரா வசனம் ஐம்பத்தி ஒன்று விவிலியத்தில் விடுதலை பயணம் நூல் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனங்கள் பனிரெண்டு முதல் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் வரை உள்ள பகுதியில் மோசே மலை மேல் நாற்பது நாள் தங்கியிருந்தார். கடவுள் மோசேயிடம் திருத்தலத்திற்கான காணிக்கை பற்றியும் உடன்படிக்கை பேழை பற்றியும் அப்பமேசை, விளக்கு தண்டு, சந்திப்பு கூடாரம், பலிபீடம், திரு உறைவிட முற்றம், விளக்கை பேணுதல், குருக்களின் உடைகள், மார்பு பட்டை, குருக்களின் பிற உடைகள், ஆரோனையும் அவன் புதல்வர்களையும் திருநிலைப்படுத்தும் முறை, அன்றாட வழிபாடு, தூப பீடம், தலைக்கட்டு வரி, வெண்கல நீர்த்தொட்டி, திருப்பொழிவு எண்ணெய், நறுமண தூபம், கூடார கலைஞர்கள், ஓய்வு நாள் பற்றிய விதிமுறை பற்றியும் உள்ள சட்டங்களை கடவுள் கொடுத்தார். விடுதலை பயணம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் வசனம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள பகுதியில் இஸ்ராயேலர்கள் பொற்கன்று ஒன்றை செய்து அதை வழிபட்ட நிகழ்ச்சி இருக்கிறது. விவிலியத்தில் உள்ள விடுதலை பயண நூலில் இருபத்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதல் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் வரை உள்ள பல்வேறு நிகழ்ச்சிகளில் உள்ள எதை பற்றியும் குர்ஆன் குறிப்பிடாமல் ஒரே ஒரு வசனத்தில் மேற்கோள் காட்டப்படுவது ஏற்கத்தக்கதல்ல. மேலும் சூரத்துல் பகரா வசனம் ஐம்பத்தி இரண்டு முதல் ஐம்பத்தி நான்காம் வசனம் வரை இருப்பவை விவிலியத்தில் விடுதலை பயணம் நூல் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் வசனம் ஏழு முதல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் வரை உள்ள பகுதியில் இருப்பதை விரிவாக சொல்லாமல் மூன்று வசனத்தில் மேலோட்டமாக சொல்லி இருப்பதும் சரியல்ல. விவிலியத்தில் விடுதலை பயணம் நூல் பத்தொன்பதாம் அதிகாரம் வசனம் பதினாறு முதல் இருபத்தி மூன்றாம் வசனம் வரை உள்ள நிகழ்ச்சியை சூரத்துல் பகரா ஐம்பத்தி ஐந்தாம் வசனம் சற்று வேறு விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் சற்று ஒத்து போகிறது. ஆனால் சூரத்துல் பகரா ஐம்பத்தி ஆறாம் வசனம் விவிலியத்தில் இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்கிறது. அதை நாம் வாசிக்க கேட்போம். சூரத்துல் பகரா வசனம் ஐம்பத்தி ஐந்தையும் வாசித்து விட்டு ஐம்பத்தி ஆறாம் வசனத்தையும் கேட்போம். ஐம்பத்தி ஐந்தாம் வசனம். மேலும் நீங்கள் மூசாவை நோக்கி, நாங்கள் அல்லாஹுவை கண் கூடாக காணும் வரை உங்களை நம்பவே மாட்டோம் என்று கூறிய பொழுது, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது உங்களை பூகம்பம் போன்ற பெரும் சப்தம் பிடித்துக் கொண்டது. ஐம்பத்தி ஆறாம் வசனம். நீங்கள் அந்த பெரும் சப்தத்தால் இறந்து விட்டதற்கு பின்னும் நீங்கள் நன்றி செலுத்துவீர்கள் என்பதற்காக உங்களை நாம் உயிர்ப்பித்தோம். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட சூரத்துல் பகரா வசனம் ஐம்பத்தி ஆறு விவிலியத்தில் இல்லாத உண்மையிலேயே நடைபெறாத நிகழ்ச்சி. அப்படி நடக்காத ஒன்றை நடந்ததாக குர்ஆன் சொல்கிறது.
அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் விவிலியமும் குரானும் பாகம் ஆறு, சூரத்துல் பகரா பாகம் ஐந்து இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.